இப்போ நாம் பார்க்க போகிற இந்த திருக்கோவில் அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி அம்பாள் சமேத ஸ்ரீ சோழீஸ்வரர் திருக்கோவில் தான். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா திருவள்ளூர் மாவட்டம் பேரம்பாக்கத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலோட மூலவராக அருள்மிகு ஸ்ரீ சோழீஸ்வரர் நமக்கு காட்சி தரார். தாயார் காமாட்சி அம்பாலா இங்கே வீற்றிருக்கிறாங்க. தலவிருட்சமாக வில்வம் அமைஞ்சிருக்கு. தீர்த்தம் கூவமாறா அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலோட சிறப்பே நரம்பு கோளாறுகளை நீக்கும் அரிய மருத்துவராக தான் இந்த தல இறைவன் நமக்கு விளங்குகிறார். இந்த கோவிலுக்கு வர பக்தர்கள் தன்னோட வேண்டுதல்கள் நிறைவேறதாகவும் தன்னோட நரம்பு பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது பூரணமாக குணமடைகிறதாகவும் இங்கே இருக்கிற பக்தர்களோட நம்பிக்கையாகவும் இங்கே காணப்படுது. இந்த ஊர் பெரியவர் ஒருவர் நரம்பு கோளாறால் படுத்த படுக்கையாக இருந்திருக்கார். இவரை சோதித்த மருத்துவர்கள் இதை சரி பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னும் இதற்கு நிறைய பொருட்செலவு ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த ஊர் பெரியவர் சோழீஸ்வரர் மீது நம்பிக்கை வச்சு பிரார்த்தனையும் செஞ்சிருக்கார். அவரது பிரார்த்தனை முற்றிலும் பலித்து தன்னோட நரம்பு பிரச்சனை பூரணமாக குணமடைஞ்சு அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வந்திருக்கார். இதனால் தன்னோட மருத்துவ செலவுக்கு வச்சிருந்த 2 லட்சம் ரூபாயில் கோவிலுக்கு கொடிமரமும் அமைச்சு கொடுத்துருக்காரு. இன்னமும் அந்த கொடிமரம் அந்த கோவிலில் இருக்கிறது நாம் பார்க்கலாம். இந்த ஆலயத்தில் காணப்படுற சக்தி கணபதிக்கு முன்னாடி 108 தடவை ஓம் சக்தி விநாயகாய நம அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லணும்னா நம்மளோட நினைச்ச காரியங்கள் பிரார்த்தனைகள் சீக்கிரமாகவே நடக்குது அப்படிங்கிறது இன்னொரு நம்பிக்கையாகவும் இந்த கோவிலில் பார்க்கப்படுது. சோழர் காலத்தில் பேரம்பாக்கம் அந்தணர்கள் வாழ்ந்த ஊராக விளங்கியிருக்கு. இங்கு உள்ள சோழீஸ்வரர் கோவில் முதலாம் குலோத்துங்க சோழன் காலத்தில் 1112ஆம் ஆண்டில் அமைக்கப்பட்டிருக்கு. மூலவரில் காட்சி தர்ற இறைவனின் பெயர் அன்றைய நாளில் குலோத்துங்க சோழீஸ்வரமுடைய மகாதேவர் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. நாளடைவில் சோழீஸ்வரர் அப்படின்னு சுருங்கியிருக்கு. 1947ஆம் வருஷம் இந்திய கல்வெட்டுத்துறை ஆய்வின் மூலம் இந்த ஊரில் மொத்தம் 14 கல்வெட்டுகள் கண்டறிக்கப்பட்டிருக்கு. இவற்றின் வாயிலாக கோவில் பூஜைக்கு தீபம் ஏற்ற நன்கொடை அளித்தது குறித்த விவரங்கள் அதில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு.
தெற்கு நோக்கி அமைந்த வாசல் கொண்டதா இந்த கோவில் நமக்கு அமைஞ்சிருக்கு. இங்கு முக்கிய பிரார்த்தனையாக நரம்பு கோளாறுகள் நீக்கிறதுக்காக பிரார்த்தனைகள் பக்தர்களால் செய்யப்படுது. கோவில் திறந்திருக்கிற நேரம் காலை 6 மணி முதல் 11:30 மணி வரைக்கும், மாலை 4 மணிலிருந்து 7 மணி வரைக்கும் இந்த கோவில் நடை திறந்திருக்கு. சிறப்பு விழாக்களாக மகா சிவராத்திரி, விநாயகர் சதுர்த்தி, காணும் பொங்கல், ஆற்று திருவிழா, திருக்கார்த்திகை தீபம் அப்படின்னு ரொம்ப சிறப்பாகவே இங்கே விழாக்கள் கொண்டாடப்படுது. இந்த கோவிலுக்கு உகந்த நாளாக திங்கட்கிழமை கருதப்படுது. திங்கட்கிழமை நிறைய பக்தர்கள் தன்னுடைய நரம்பு கோளாறால் ஏற்படுற பிரச்சனைக்காக இங்கே வந்து வழிபடுறது வழக்கமாகவே வச்சுருக்காங்க. இந்த கோவில் சென்னையிலிருந்து 60 கிலோமீட்டர் தொலைவிலும், திருவள்ளூரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவிலும் பேரம்பாக்கம் அப்படிங்கிற இடத்துல அமைஞ்சிருக்கு. சென்னையிலேருந்து ரயில் மார்க்கமாக வரணும் அப்படின்னா கடம்பத்தூர் ரயில் நிலையத்தில் இறங்கி அங்கிருந்து நாம் சாலை மார்க்கமாக கோவிலுக்கு வரலாம். தக்கோலத்திலிருந்து சாலை மார்க்கமாகவும் இந்த பேரம்பாக்கத்தில் அமைஞ்சிருக்கிற சோழீஸ்வரர் கோவிலுக்கு வந்து நாம் தரிசனம் செய்யலாம். நம்ம முன்னோர்கள் நம்ம வாழ்க்கையில் ஏற்படுற எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட நமக்கு பதிகம் மூலமாகவோ இல்லைனா திருக்கோவில்கள் அமைச்சியும் வழிகாட்டிட்டு போயிருக்காங்க. நாமளும் முன்னோர்கள் வழி நின்று இறைவனை வணங்கியும் போற்றியும் ஆனந்தமான வாழ்க்கையை வாழ்வோம். நம்புவோம், எல்லாம் நன்மையாய் அமையும் அப்படின்னு. ஏன்னா உள்ளே இருக்கிறது நம்ம சாமி, நம்ம தெய்வம், நம்ம சிவன். திருச்சிற்றம்பலம்.